நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. விசாரணை அமைப்பை விளையாட்டாக நினைத்த சீமான் வச்சி செஞ்சுவிட்ட NIA கோர்ட்டுக்கு ஓடியும் தப்பிக்க முடியல. சீமான் அவர்களுக்கு முதல்ல ஒரு அறிவுரையை வழங்குவோம். பிறகு சீமான் அவர்கள் எப்படி விளையாட்டாக விசாரணை அமைப்பை நினைச்சார்னு பார்க்கலாம். மூன்றாவதாக கோர்ட்டுக்கு ஓடியும் என்ன தப்பிக்க முடியல, எதனால தப்பிக்க முடியல அப்படின்னு பார்க்கலாம். கடைசியில நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி வீட்டெலாம் வந்து அதிரடியாக NIA சோதனை நடத்தியது, அங்க என்ன கைப்பற்றப்பட்டது என்பதை பற்றி கடைசியா பார்க்கலாம். முதல்ல சீமான் அவர்களுக்கு விசாரணை அமைப்பு பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாமே. பெரிய பெரிய முதலமைச்சர்கள், அரசியல் தலைவர்கள், அமைச்சர்களை எல்லாம் விசாரணை அமைப்பினால் கைது செய்யப்பட்டு வெளிவர முடியாம முட்டி மோதி கடைசியில சரணாகதி அடைந்த நிகழ்வை தான் நம்ம பார்க்கிறோம். இப்படி விசாரணை அமைப்புகளால் கைது செய்யப்பட்டவர்கள் வீணா வழிய போய் நான் வரணும் விசாரணைக்கு அப்படின்னு சொன்னது கிடையாது. யோ, என்னை கைது செய்யாதீங்கயா, என்கிட்ட எந்த தப்பும் இல்லையா, என்கிட்ட எக்கச்சக்கமான ஆதாரம் இருக்கையா, நீங்க அநியாயமாக சட்டத்துக்கு புறம்பாக என்கிட்ட தகவல் தெரிவிக்காம கைது பண்றங்கய்யா அப்படின்னும், இரண்டாவது எங்க வீட்டுல சோதனை செய்வதற்கான முகாந்திரமே கிடையாது, இது அரசியல் பழிவாங்கல், அதனால விசாரணை அமைப்பை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல எங்களை ஒடுக்குவதற்காக இந்த மாதிரி ஆளுங்கட்சி ஏவி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது விசாரணை அமைப்பினுடைய கிடுக்குப்பிடியிலிருந்து வெளியே வந்துருவோமா, விசாரணை செய்யாம விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அலறுவாங்க. அதுலயும் இந்த விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை சம்மன் அனுப்பி, ரெண்டு முறை சம்மன் அனுப்பி, ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவங்க எல்லாம் 5 முறை சம்மன் அனுப்பி கூட விசாரணை அமைப்புல போய் ஆஜராகல. ஏன்னா விசாரணை அமைப்புகள்ல இருக்கின்ற சட்ட திட்டங்கள் எந்த அளவுக்கு கடுமையானதுன்னு தெரியும். அதுவும் இல்லாம விசாரணை அமைப்பில் இருக்கின்ற அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் கை தேர்ந்தவர்கள், படித்தவர்கள், 1000 கேள்வி கேட்பாங்க. அதுலயும் இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லுவாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சம்மன் அனுப்புவதற்காக ஆதாரத்தை திரட்டியிருப்பாங்க. அந்த ஆதாரத்தை திரட்டின ஆள் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கருத்தும் ஏற்கனவே விசாரித்தவர்கள் இடத்துல பெறப்பட்ட கருத்தும் வேறுபாடா இருக்கும். இப்படி வேறுபாடா இருக்கின்ற போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கெட்ட நேரம் உருவாயிடும், உடனே கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி எத்தனை முறை சம்மன் அனுப்பினாலும் சரி, ஆளுங்கட்சி முதல்வர்களாக இருந்தா கூட விசாரணை அமைப்பு முன்பாக போய் ஆஜராக மாட்டாங்க. உதாரணமா சொல்ல போனோம்னா செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கின்றார். அவங்க தம்பிக்கு அமலாக்கத்துறையானது நிறைய முறை சம்மன் அனுப்புது. ஆனாலும் அந்த சம்மனுக்கு நான் போக மாட்டேன், எனக்கு இதய நோய் இருக்கிறது, 6 மாசம் அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுங்கட்சியினுடைய கட்சி நிர்வாகியா இருந்தாலும் அமைச்சருடைய தம்பியா இருந்தாலும் விசாரணை அமைப்பினுடைய வளையத்துக்குள்ள போகக்கூடாது என்பதற்காக தலைமறைவா இருக்கிறாரு. ஆனா சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு?
NIA ஆனது 5ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று சொல்றாங்க. எங்க தம்பிகளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டு தான் என்ன பேசணும் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுலயும் நான் தான் கட்சியை வழிநடத்துறேன், நான் தான் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர், எனக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். எனக்கு சம்மன் அனுப்பி என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்கன்னா நானே எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன். எதற்காக என் தம்பிகளை கூப்பிட்டு விசாரிக்க வேண்டும்? அந்த தம்பிகளுக்கு என்ன தெரியும்? அவன் எவனா இருந்தாலும் சரி போய் ஆஜராகின்ற போது இருங்க எங்க அண்ணனுக்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு என்கிட்ட போன் பண்ணி தான் எல்லா விவரத்தையும் சொல்ல போறான். அப்படி இருக்கும்போது எங்கிட்டயே வந்து பாத்தீங்கன்னா ரெய்டு நடத்திருக்கலாம், என்னையே விசாரணைக்கு அழைச்சிருக்கலாம், எனக்கே சம்மன் கொடுத்துருக்கலாமே, எதற்காக என் தம்பிக்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வழிய போய் NIA கிட்ட பலியாட ஆக பார்க்கிறாரு நம்முடைய சீமான் அவர்கள். நேற்று பேட்டி அளிக்கின்ற போது மத்திய அரசாங்கமானது எங்களை வந்து முடக்க பார்க்கிறது, நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து எங்களை அச்சுறுத்த பார்க்கிறது, பாஜகனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் தடையாக இருப்பதாக பாஜக நினைக்கிறது. நாங்க தமிழ் தேசியம் பேசுறோம், ஆனா தமிழ்நாடு தனிநாடா கேட்கிறோம் கிடையாது, இலங்கையில தமிழ் தேசம் பேசுறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தேர்தல் முறைக்கு உட்பட்டு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து அவங்க கொடுக்கின்ற சின்னமும் அவங்க சொல்லுகின்ற சட்டத்திட்டமும் ஏற்றுக்கொண்டு நாங்க கட்சி நடத்துறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதற்காக NIA சோதனை வரணும்? ஏன் எங்களை NIA அச்சுறுத்தணும்? ஆனா எவனோ ஒருத்தன் யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி ரெடி பண்ணானா, அவங்கிட்ட இருந்து பல ஆதாரங்களை பெற்றாங்களாம். அதற்கு பிறகு எங்க தம்பிகள் வீட்டில் ஆம்பு NIA அதிரடியா சோதனை நடத்துதான். சீமானவர்களே, யூடியூப்பை பார்த்து ஒருத்தன் துப்பாக்கி ரெடி பண்ணான்னு சொன்னான் இல்லைங்களா, அவன் உங்க தம்பிலாம் யாருன்னு சொல்றியோ அவன்கிட்டலாம் தொடர்புல இருந்தானா. அதுவும் இல்லாம அந்த துப்பாக்கி ரெடி பண்ணான் இல்லையா, அவங்கிட்ட NIAக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலுவான சில ஆதாரங்கள் இருக்கலாம். இரண்டாவது, இந்த தம்பிகள் வீட்டிலாம் அதிரடியாக சோதனை நடத்துறாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் யூடியூப்ல அதிகமாக பேசுறாங்க. என்னத்தை பத்தி பேசுறாங்க? தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாங்க, விடுதலை புலிகளை உயர்வாக பேசுறாங்க, பிரபாகரனை உயர்த்தி பேசுறாங்க. ஸோ தமிழக அரசியல் களத்தில் பிரபாகரன் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக பேசுறாங்க. தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரை பற்றி இங்க பெருமையா பேசுறது, அந்த இயக்கத்தை பத்தி பெருமையா பேசுறது, அதன் மூலமாக தமிழகத்தில் அந்த இயக்கத்துக்கான அனுதாபிகளை உருவாக்குவது, ஆதரவாளர்களை உருவாக்குவது போன்று நீங்க சமூக வலைதளத்திலும் பொது தளத்திலும் பேசுறீங்க. அதனால அவன் என்ன பண்ணிட்டான்? ஸோ சிங்களனை பழி வாங்க வேண்டும் என்று நினைச்சானோ என்னவோ தெரியல, இல்ல தமிழர்களுக்கு கொடுமை இயக்குறாங்க இல்லையா அவங்கள ஒழிக்கணும்னு நினைச்சானோ என்னவோ தெரியல, அவன் யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி ரெடி பண்ணியிருக்கான். ஸோ அவன் மோட்டிவேஷன் ஆகிறதுக்கு உங்க தம்பிகள் பேசின பேச்சு தான் காரணமாக இருந்திருக்கு. இது என்னையே தெல்ல தெளிவாக சொல்லியிருக்குது. பல பொது மேடைகளிலும் சமூக வலைத்தளங்களும் தடை செய்யப்பட்ட இயக்கத்தை தொடர்பாக பல விரும்பத்தகாத கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்க தம்பியினுடைய பேச்சுக்களை பொறுத்த வரைக்கும் எவனோ ஒரு சமூக விரோதிய ஊக்கம் பெற செய்திருக்குது. அதன் காரணமாகத்தான் ரெய்டு நடந்திருப்பதாக சொல்றாங்க. ஆனால் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையும் இருக்குது. நிறைய ஆதாரங்கள் அடிப்படையில் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாம் தமிழர் தம்பிகளை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கப்படும். அந்த விசாரணையில் கிடைக்கின்ற ஆவணங்கள் அடிப்படையில் தான் அவங்களுக்கு கைது நடவடிக்கை இருக்குமா இல்லை என்று தெரியும். அதற்கு பிறகுதான் கைதே செய்வோம் அப்படின்னு NIA ஆனது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிச்சிருக்குது. சீமானை பொறுத்த வரைக்கும் NIA ஏன் வந்திருக்குது, எதுக்கு வந்திருக்குது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் வாய் விடணும். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், ஒரு யூடியூப்பை நடத்தி விடுதலை புலி இயக்கத்துக்கு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்துட முடியுமா, நிதி திரட்ட முடியுமா? என்ன வேடிக்கையா இருக்குது. ஒரு காலத்துல விடுதலை புலிகள் கிட்ட இருந்து நான் பணம் பெற்றதாக சொன்னாங்க கவர்மெண்ட்ல. இப்போ நான் விடுதலை புலிகளை கட்டமைப்பதுக்காக பணம் தேடுறேன்னா என்னையா சொல்றீங்க? ஆக மொத்தத்துல எங்களை நாடாளுமன்ற தேர்தலில் முடக்குவதற்காக தேர்தல் நேர அச்சுறுத்தல். இதற்கெல்லாம் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பயப்பட மாட்டோம். இதற்கெல்லாம் நாங்க மண்டி எடுக்கின்ற கூட்டமா நாங்கெல்லாம். எங்களுக்கு அச்சம் என்பது எங்க உடம்புலே கிடையாது. எங்க தலைவன் எங்க பிரபாகரன் அவன் வந்து பாத்தீங்கன்னா பயம் என்பதே அறியாதவராக வளர்ந்தானா. அப்படியேப்பட்ட பிள்ளைகள் நாங்க பயப்படுவோமா அப்படின்னு சொல்லிட்டு வீராவசனம் பேசுறாரு. விசாரணை அமைப்பு கிட்ட வந்து வீராவசனம் பேச தேவையில்லை. நீ தப்பு பண்ணலைன்னா அதுக்கான ஆதாரத்தை வச்சுக்கோ. சட்டப்பூர்வமாக போயிட்டு நீ வந்து பாத்தீங்கன்னா என்னைய கிட்ட சொல்லு. அதற்கு பிறகு உன்னையும் உன் தம்பிகளையும் நீங்க காப்பாத்திக்கங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு வீராவசனம் பேசி எங்க தம்பிகளுடன் நானே போய் பார்த்தீங்கன்னா NIA உடைய சம்மனுக்கு போய் ஆஜராக போகின்றேன், நானே என் தம்பிகளுடன் போயிட்டு விளக்கமலையை போகின்றேன் அப்படின்னு இவரே வந்து பார்த்தீங்கன்னா வாண்டேடா ஆஜராகின்ற விஷயத்தை பத்தி பேசுறார். இப்படிதான் வீராவேசமா பேசிட்டாரு. பரவாயில்லப்பா, சீமானுக்கு தில்லுனா தில்லுப்பா. எப்படி சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிபதிகளை அவமதித்த வழக்கில் நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் ஏப்பா மன்னிப்பு கேட்டேன்பா அப்படின்னு நீதிபதிகள் சவுக்கு சங்கர் கிட்ட சொல்லுகின்ற போது மன்னிப்பா ஒருபோதும் முடியாது, நெவர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சிறை தண்டனை அனுபவிச்சாரோ அதே மாதிரி சீமானை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பே கேட்காதவங்க போல இருக்குது, மண்டி இடாதவங்க போல இருக்குது, நான் ஒரு கை பாத்துறேன் அப்படின்னு வீராவேசனமா பேசுறாருன்னு பார்த்தா திடீர்னு அவங்க தம்பிகளில் ஒருத்தர் இருக்கக்கூடிய இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஓடுறார். அவசர வழக்காக விசாரிக்கணும், என்னையே எங்கெல்லாம் வந்து கைது பண்ண போது சட்டத்துக்கு புறம்பாக ஆஜராக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு ஓடுறார். அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஆனா காலையில தாங்க சம்மனே அனுப்புறாங்க குறுஞ்செய்தியாக, நீங்க 5ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று உடனடியாக சொல்றாங்க. ஆனா இயற்கைக்கு முரணாக ஒரு கால அவகாசம் இல்லாம எப்படிங்க நாங்க போய் அங்க ஆஜராக முடியும்? எங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால அவகாசம் வேணாமா? இந்த சம்மனை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமானது, நாங்க ஆஜராக மாட்டோம். அதனால அரசியல் பழிவாங்கன்ற ஒரு நடவடிக்கையா பாக்குறோம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற தம்பிகளை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அச்சுறுத்தணும், கட்சியை முடக்கணும் என்ற ஒரே அரசியல் நோக்கத்துக்காக இந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது. நாங்களாம் குற்றவாளி கிடையாது. அதனால இந்த சம்மனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க.
அங்க நீதியரசர் ரமேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும், யாப்பா இதை தொடர்பாக என்ன விளக்கம் அளிக்க போகுது அப்படின்னு கேட்ட பிறகு மத்திய அரசாங்கத்தினுடைய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் கிட்டலாம் நாங்கள் சம்மன் அனுப்பிட்டோம், அதோடு இல்லாமல் நீங்கள் என்னைக்கு ஆஜராகிறீங்க அப்படின்னு டேட்டும் கேட்டுட்டோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை வந்து ஆஜராகின்றோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சம்மன் அனுப்பியிருக்கிறோம். அந்த சம்மனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து சட்டத்துக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கிறது. முதல்ல விசாரணை தான் செய்ய போகிறோம். விசாரணையினுடைய தகவல் அடிப்படையில் தான் பிறகு கைதானது நடைபெறும். இவங்களை கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் விசாரிக்க போகிறதில்ல. அதனால இந்த சம்மன் என்பது சட்டவிரோதமானது கிடையாது அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கத்துடைய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் என்ஐஏக்காக போய் ஆஜராகி சொன்னார். உடனடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு ஆதரவாக வாதாடுகின்ற வக்கீல் சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இது, இவங்க கிட்ட இருந்து இது வரைக்கும் கைப்பற்றப்பட்டது என்ன, இவங்களுக்கு சம்மன் அனுப்ப வேண்டிய காரணம் என்ன, எந்த ஒரு விவரமும் இல்லாம கூடுதல் அவகாசம் கொடுக்காம இயற்கைக்கு முரணாக சம்மன் அனுப்பிட்டு ஆஜராக என்று சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது நீதியரசர் பார்த்தாவே தெரியும், இது அரசியல் பழிவாங்கின்ற நடவடிக்கை தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்மன்ல வந்து இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் என்ன சொன்னாரோ அதையே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வக்கீலாக இருக்கக்கூடிய சங்கர் அவர்களும் முன் வச்சாரு. ஸோ இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு சட்டத்துக்கு உட்பட்டே நாங்கள் விசாரிப்போம், சட்டத்துக்கு புறம்பா எதையும் செய்ய மாட்டோம், கூடுதல் அவகாசம் கொடுத்துருக்கிறோம், அந்த அவகாசத்தை அவங்க ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள், அதனால சம்மனுக்கு ஆஜராக வேண்டும், அதான் நடைமுறைன்னு சொன்ன பிறகு ரெண்டு பேருடைய கருத்தை கேட்ட பிறகு நீதியரசர் ரமேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் போட்ட மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டு ஒட்டுமொத்தமாக போய் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் எங்கள் தம்பிகளோட நானும் போய் ஆஜராவேன், நானும் போய் ஆஜராவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் குதிக்கிறார். தேவையில்லாமல் எதுக்காக போய் தலையை கொடுக்குறான்னு நமக்கு தெரியலைங்க. ஏன்னா வெறுமனே சம்மன் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த தம்பிகளை அதிரடியாக ரெய்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த தம்பிகளை பொறுத்த வரைக்கும் சம்மனுக்கே நீதிமன்றம் வரைக்கும் போனவங்க நாளைக்கு கைது பண்ணா கோர்ட்டுக்கு ஓட மாட்டாங்களா? அப்போ என்ஐஏ ஆனது முக்கிய ஆதாரங்களை கொடுக்கணுமில்ல. ஏயா எந்த வித ஆதாரமும் இல்லாமல் ஒரு தேசிய புலனாய்வு அமைப்பு, அகில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வெட்டி ஆதாரமும் இல்லாமல் அவங்கள கைது பண்ணியிருக்கிறியே அப்படின்னு கோர்ட்டு கேட்குமா இல்லையா? அதனால என்ஐஏ பொறுத்த வரைக்கும் எப்போதும் கூடுதல் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் யார் வீட்டையும் போய் சோதனை செய்வாங்க, யாருக்கும் சம்மன் அனுப்புவாங்க. அந்த சம்மனுக்கு பிறகு ஆஜரான பிறகு அங்கிருந்து ஆதாரத்தை எடுப்பாங்க. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் முக்கிய புள்ளி யாருன்னு பார்த்து தட்டி தூக்குவாங்க. அதனால உங்க தம்பிகள் 5ஆம் தேதி ஆஜராகட்டும். அந்த 5ஆம் தேதிக்கு பிறகு அவங்க சொல்லுகின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் சீமான் அவர்களையும் நெருங்கும் இந்த என்ஐஏ. அதற்கு பிறகு நீங்க என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுங்க. அதுலேயும் சின்ன புள்ள மாதிரி எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், எங்கிட்டயே கேட்டு போலாமே என்று ஒப்புதல் வாக்குமூலம் வேற கொடுத்துருக்கீங்க. அதனால கண்டிப்பாக சீமானை நெருங்கும் விசாரணை அமைப்பு.
அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த NIA சோதனையில என்னென்னலாம் கைப்பற்றப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லேப்டாப்பு, கிட்டத்தட்ட 7 செல்போனு, 8 சிம் கார்டு, பென் டிரைவ்னு நினைக்கிறேன், ஒரு 4 பென் டிரைவ்னு நினைக்கிறேன், அதையும் சேர்த்தே கைப்பற்றினார்கள். அதனையும் தாண்டி ஏகப்பட்ட புத்தகங்கள் அங்கிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து சொன்னாங்க. யார் யார் வீட்டில் ரெய்டுக்கு போனாங்களோ அந்த இடத்துல NIA அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரத்திலே சோதனையை முடிச்சுட்டாங்களாம். பிறகு அங்கங்கே என்னென்ன எழுதணும், என்னென்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அந்த ஃபார்மாலிட்டிஸ் தான் இருந்துதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாக அதை ஃபில் பண்ணாங்களாம். வீட்டில் இருக்கிறவங்களும் NIAவுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்காங்க, NIAவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு தந்திருக்கிறாங்க. எதுக்கு இந்த சோதனை அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்களை நாம் தமிழர் கட்சி தம்பிக்கிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ விசாரணைக்கு நாங்கள் போய் ஆஜராகும், இது அரசியல் பழிவாங்குன்ற விஷயம்தான். சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி NIA எங்களை வந்து சுத்து போடுதுன்னா நாங்கள் குற்றவாளி கிடையாது, நாங்கள் சரியான பாதையில் போயிருக்கிறோம், சரியான பாதையில் போய் கொண்டு இருக்கிறோம் அப்படின்றது உறுதியாகிறது. அட்ரா ஜூட்டு உர்ரா அப்படின்னு சீமான் அவர்கள் NIA சோதனையை மகிழ்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. NIA இருந்தாலும் சரி, CBI இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையாகவே இருந்தாலும் சரி, விசாரணை அமைப்புகள் எவ்வளோ வேதனை செய்யும் என்பதை செந்தில் பாலாஜி அவங்க தம்பி மனு சிசோடியா மேற்கு வங்காளத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் அவங்க கிட்ட, அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட, ஹேமந்த் சோரன் கிட்டலாம் போய் நம்ம அண்ணா சீமான் அவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா ஏன் என் தம்பிகளை கூப்பிட்ற, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டார். மொத்தத்தில் வீரனாக இருந்தால் கூட சற்று விவேகமாக செயல்படணும், மண்டி இடாதவனாக இருந்தால் கூட கொஞ்சம் மதியை பயன்படுத்தணும். ஆனால் இவங்களுக்கு அது எதுவுமே கிடையாது. எனக்கு எல்லாமும் தெரியும், எங்கிட்ட கேட்கலாமே என்று ஒப்புதல் வாக்குமூலம்லாம் கொடுக்கக்கூடாது. அந்த கொடுத்துட்டு சீமான் அவர்கள் சிக்கல்ல சிக்கிட்டாரு. கோர்ட்டுக்கு போயும் ஆஜராகிறதுலேருந்து விலக்கு கிடைக்கல, இப்போ சிக்கிட்டாங்களா, என்ன பயனு? அதனால் ஒரு நடிகை எப்போ பார்த்தாலும் வீடியோ வெளியிட்டு கொண்டு கத்திக்கிட்டே கிடக்கும், மனநோயாளி பிடிச்சது. அது நேற்று பெங்களூர்லேருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்குது. சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், ஏன் மத்திய அரசாங்கத்துறை NIA கிட்ட இருந்து கூட தப்பிச்சு புடலாம், ஆனால் என்னுடைய கண்ணீரிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்குது. அதோட மதுரையிலேருந்து செல்லப்பாண்டி, செல்லதுரை என்ற செல்லப்பாண்டி, அந்த ஆள் 5000 ரூபாய் வாடகையில் இருந்து சோத்துக்கு ட்ரிங்க் அடிச்சுட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு பல கோடி ரூபாய் பல பேருக்கு கொடுப்பதா சொல்கிறான். எனக்கும் பல கோடி ரூபாய் கொடுத்துருப்பதாக அவனே சொல்கிறான். முதல்ல NIA வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்லப்பாண்டியை போய் பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், மொத்தத்தையும் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அம்மா ஒரு லீடு கொடுத்துருக்குது. ஆக மொத்தத்தில் சீமானுக்கு சிறப்பான கவனிப்பு இருக்கிறது. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.